அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி pongal பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு நாளை முதல் பல்வேறு முக்கிய அறிவிப்பு தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் pongal பரிசு தொகுப்பு பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். pongal பண்டிகை முன்னிட்டு நாளை முதல் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி pongal பண்டிகை மக்கள் உற்சாகமாக கொண்டாடும் வகையில் pongal பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். இந்த ஆண்டு pongal பரிசு தொகுப்பில் அனைத்து அரசு குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழ் மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு தலா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழுகடை கரும்பு உள்ளிட்டவை வழங்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதற்கான டோக்கன்கள் நாளை ஜனவரி மாதம் 3ஆம் தேதி முதல் ரேஷன் கடை ஊழியர்கள் அவரவர் வீட்டுக்கு சென்று நேரடியாக டோக்கன்கள் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு போட்டு கொடுக்கப்பட்டாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 1000 ரொக்கப்பணம் வழங்கப்படுமா வழங்கப்பட மாட்டாதா என கேள்விகள் எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. தற்போது நிலவரப்படி தமிழக அரசு கூறிய அறிவிப்பு என்னன்னா, நிதி நெருக்கடி பற்றாக்குறை காரணமாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 1000 இந்த ஆண்டு வழங்கப்பட மாட்டாது என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இன்னும் 2 முதல் 3 நாட்களுக்குள்ள எந்த ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டாலும் மீண்டும் ரூபாய் 1000 கொடுக்கப்பட வாய்ப்புகள் உள்ளது. எதிர்க்கட்சி தலைவர்கள் மற்றும் மற்ற கட்சியினர் மீண்டும் ரூபாய் 1000 கொடுக்கப்பட வேண்டும் என பல்வேறு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு வந்ததாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் மீண்டும் ரூபாய் 1000 கொடுக்கப்பட வாய்ப்புகள் உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று இந்த டோக்கன்கள் மூலியமாக மக்களுக்கு இலவச பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ளது. ஒரு ஒரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் கண்டிப்பாக ஒரு ரேஷன் கடைகளில் காலை 100 பேரும் மாலை 100 பேர் என ஒரு நாளைக்கு 200 டோக்கன்களுக்கு pongal பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ளதாக தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க. அந்த டோக்கன்களில் நீங்கள் எந்த நாட்களில் எந்த நேரங்களில் உங்களுக்கான இலவச பொருட்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என அந்த ரேஷன் அட்டையில் கண்டிப்பாக அதற்கான டோக்கன்களில் குறிப்பிட்டிருப்பாங்க. அதனால் உங்களுக்கான நேரங்களில் நீங்கள் மீண்டும் போயிட்டு ரேஷன் கடைகளில் இலவச பொருட்களை பெற்றுக்கொள்ளாமல் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 ஜனவரி மாதம் 10ஆம் தேதிக்குள் அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். அதன் அடிப்படையில் pongal பரிசு தொகுப்பு மற்றும் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 கொடுக்கப்பட உள்ளதென தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.